அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வணக்கம். அடியில் பொதிகைபிரியன், கள்ளக்குறிச்சியிலிருந்து. இன்றைய சன்மார்க்க சிந்தனையில் கடவுள் அருளை பெறுவதற்கு வேடம், வேஷம்னு சொல்லுவோம்ல, வேடம், வேடம் வந்து பூண்டு தானே கடவுள் அருளை பெற முடியும் வேணுமா? ஏதாவது ஒரு வேஷம், ஒரு வேடத்தோடு இருக்கணுமா? ஒரு காலத்தில் வந்து காவி வேடங்கள் இருந்தது. சன்னியாசம் பெற்றுக் கொள்கின்றவர்கள் வந்து காவி வேடம் பூண்டு தான் கடவுள் அருளை பெற முடியணும் அப்படின்னு. அப்புறம் இந்த காலத்தில் நம்ம சன்மார்க்க கடவுள் அருளை பெறுவதற்கும் சில சாதுக்கள், சில சாமியார்கள், சில குருமார்கள் அவர்களுக்கான ஒரு வேடம், ஒரு கோலம் பூண்டு தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார்கள். உண்மையுமே கடவுள் அருளை பெறுவதற்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேடம் வேண்டுமா? ஏதாவது ஒரு சின்னம், அடையாள சின்னமாக இருந்தால்தான் கடவுள் அருளை பெற முடியுமா? அடையாளம் இல்லாதவர்கள், இப்போ குடும்பத்தில் நம்மளை போன்று குடும்பத்தில் உள்ளவர்கள், சம்சாரத்தில் உள்ளவர்கள், ஒரு வேலை செய்கின்றவர்கள், ஒரு தேசத்தில் இருக்கின்றவர்கள், அவர்கள் வந்து அந்தந்த தேசத்துக்கு ஏற்ப, அந்தந்த ஊருக்கு ஏற்ப ஒரு உடை அணிந்திருப்பார்கள், ஒரு வேஷத்தோடு இருப்பார்கள். ஸோ அவர்களெல்லாம் கடவுள் அருளை பெற முடியாதா அப்படின்று தான் நம்ம இந்த காணொலியில வந்து பார்க்கிறோம். கடவுள் அருள் வந்து உடம்புல பொருந்துறாரா? கடவுள் வந்து பொருந்துறார். பாடல் வந்து சொல்லுது, எண்ணியபடியெல்லாம் இயற்றுக என்று என்னை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. இறைவன் எதன் அடிப்படையில் நம்மளை வந்து பொருந்துறார்? புண்ணியத்தின் அடிப்படையில் பொருந்துறார். அவர் வந்து இந்த ஆடை காவி ஆடை அணிஞ்சுக்கிறாரா, வேற கலர் ஆடை அணிஞ்சுக்கிறாரா, இல்லை சாமியாருக்கு உண்டான வேடங்கள் ஏதாவது போட்டிருக்கிறாரா, ஒரு தலப்பாகை, இப்படி வித்தியாசமான ஏதாவது ஒரு சாமியாராக வேடம் பூண்டு இருக்கின்றார்களா அப்படின்ட்டு பார்க்கிறாருனாக்கா அதை அவர் கடவுள் பார்க்கல. கடவுளுக்கு தேவையானதெல்லாம் நம்மளுடைய உள்ளம் வந்து கருணை, கருணை உள்ள இடத்தில் கடவுள் வந்து அமர்கிறார். அதுபோல புண்ணியத்தின் அடிப்படையில முதல்ல பொருந்துறார். எண்ணியபடியெல்லாம் இயற்றுக என்று என்னை புண்ணிய பலத்தால் பொருந்திய நிதியே. இப்ப கடவுள் எதன் அடிப்படையில பொருந்துறார்? புண்ணிய பலத்தால் பொருந்துறார். நீங்க எந்த உடை அணிந்திருந்தாலும் கடவுள் அதை பார்ப்பதில்லை.
நீ எந்த ட்ரெஸ் போட்டிருந்தாலும், ஜீன்ஸ் போட்டுக்கிறீங்களா, ட்ராயர் போட்டுக்கிறீங்களா, லுங்கி கட்டிக்கிறீங்களா, வேட்டி கட்டிக்கிறீங்களான்னு அதை கடவுள் பார்க்கல. அவர் இதையெல்லாம் கடந்து, புறத்தோற்றங்களை கடந்து அகத்துல உள்ளத்துல வந்து அவரு புண்ணியம் உள்ளவர்களாக இருக்கிறாரா, நன்மைகளை செய்து எல்லா உயிர்களுக்கும் நன்மைகள் செய்து புண்ணியத்தை பெற்று கொண்டாரா, புண்ணியத்தை வைத்திருக்கின்றாரா அப்படின்னு கடவுள் வந்து அந்த ஒரு எலிஜிபிலிட்டி தராதரத்தை தான் கடவுள் வந்து பார்க்கிறார். அதான் புண்ணிய பலத்தால் புண்ணிய பலம் இருக்கின்றவர்களை கடவுள் வந்து பொருந்துகிறார். பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டா என்னுளம் கலந்த என் தனி என்பே. சரி, கடவுள் வந்து என்ன பொருந்தி நமக்கு என்ன செய்ய போறார் அப்படின்னா, நமக்கு இந்த பொண்ணு உடம்பை வந்து பொருத்துறார். கடவுள் முதல்ல வந்து பொருந்துறார், புண்ணியத்தின் அடிப்படையில பொருந்துறார், தர்மத்தின் அடிப்படையில பொருந்துறார், கருணையின் அடிப்படையில பொருந்துறார். கடவுள் பொருந்தி பொண்ணு உடம்பு உற்பத்தி பண்றார். பொண்ணு உடம்பு உற்பத்தி பண்ணும்போது அவர் மேல் இருக்கின்ற இந்த ஆடைகள் எல்லாம் என்ன செய்ய போறாருனாக்க, அவர் அதை பார்ப்பதில்லை, உடம்ப தான் பொண்ணு உடம்பா மாத்த போறார். அப்ப இந்த உடம்புக்கு மேல இருக்கிறத பத்தி அவர் கவலைப்பட போறது இல்லை, அதை அவர் கன்சிடர் பண்ண போறது இல்லை. பொன்னுடம்பு எனக்கு பொருந்திடும் பொருட்டா, பொன்னுடம்பு பொருத்தி அவர் கடவுள் வந்து பொருந்தி சுத்த தேகம், ஞான தேகம், பிரணவ தேகமாக இந்த உடம்பை மாத்துறார். மாத்திட்டு என்றும் அழியாத ஒரு உடம்பாக மாத்துறார். அப்ப அதுக்கு வந்து தராதரம் எதுக்கு பார்க்கறாருனாக்க, கருணை தான் தராதரமாக இருக்கு. எங்கே கருணை இயற்கையின் உள்ளன அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே. எங்கே வேஷம் வேடம், சாதுக்கள் வேடம், சாமியார்கள் வேடம், மற்ற மற்றங்கள் குருமார்களுக்கான வேடங்கள், அந்த வேடத்தை பார்க்கிறாரான்னா அவர் அந்த வேடத்தை பார்க்கல, இந்த வேஷத்தை பார்க்கல. எங்கே கருணை இயற்கையின் உள்ளன, எங்கே கருணையாக இருக்கிறது, எந்த உள்ளத்தில் கருணை இருக்கின்றது, அங்கே விளங்கிய அருட்பெரும் சிவமே. யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவம். யாரா இருந்தா என்னய்யா, அவன் என்ன உடை போட்டிருந்தா என்ன, எந்த மாதிரி முடி வளர்த்துருந்தா என்ன, முடி வளர்க்காம இருந்தா என்ன, ஷேவிங் பண்ணிருந்தா என்ன, ஷேவ் பண்ணாம இருந்தால் என்ன, அதெல்லாம் அவர் பார்க்கல. யாரே எனினும் ஹூவர் மேபி இறங்குகின்றார்கள், யார் ஒருத்தர் இரக்கமுடையவராக இருக்கின்றார்களோ, இரக்கத்தோடு இருக்கின்றார்களோ, அவர்களுக்கு அருளை பெறக்கூடிய சீர்களை எல்லாத்தையும் கொடுத்து அளிக்கக்கூடிய இறைவனாக இருக்கிறார்.
சீரே அளிக்கும் யாரே எனினும் இறங்குகின்றார்க்கு சீரே அளிக்கும் சிதம்பர சிவமே. அப்ப கடவுள் எதன் அடிப்படையில் பொருந்துறார்? இரக்கத்தை அடிப்படையாக வைக்கிறார், கருணையை அடிப்படையாக வைக்கிறார், புண்ணிய பலத்தை அடிப்படையாக வைக்கிறார், தர்மவான்களை அடிப்படையாக வைக்கிறார். சரி, இது வள்ளல் பெருமான் தான் நமக்கு அருட்பால சொல்லியிருக்கிறாரா அப்படின்னா, வள்ளல் பெருமானுக்கு முன் இருந்த திருமந்திரத்திலையும் இந்த வேடத்தாரிகளை பற்றி, வேடத்தோட அவசியமா இல்லையா என்பதை பற்றி பாடல் இருக்குது. திருமந்திரம் 668வது பாடல். நாணமில்லார் வேடம் பூண்டும் நரகத்தார். ஞானம் இல்லாம, அறிவில ஞானம் இல்லாம புறத்துல பெரிய பெரிய தாடி வளர்த்துக்கிட்டோ, பெரிய பெரிய மீசைகளை வளர்த்துக்கிட்டோ, பெரிய பெரிய சடாமுடிகளை வளர்த்துக்கிட்டோ, பெரிய பெரிய தலப்பாகைகள்லாம் கட்டிக்கிட்டோ, பெரிய பெரிய வேடத்தாரிகளாக இருந்தாலும் நாணம் இல்லைன்னா, அறிவு இல்லை, தெளிவு இல்லை, பக்குவம் இல்லைன்னா அவர்கள் நரகத்தார். நாணம் உள்ளோர் வேடம் இல்லை எனில் நன்முகத்தார். நாணம் இருக்குது, ஆனா அவர்களுக்கு வேடம் இல்லை. அவர் வந்து பேண்ட் போட்டுக்கிறாரு, அவர் வந்து சாதாரண ட்ரெஸ்ஸு போட்டுக்கிறாரு, அவர் வந்து ஜீன்ஸ் போட்டுக்கிறாரு. கடவுள் அதெல்லாம் பார்க்கல. ஞானம் இருக்கின்றதா, அறிவு இருக்கிறதா, கடவுளை பற்றி அறிவு இருக்கிறதா, உங்களை பற்றி அறிவு இருக்கிறதா? அப்ப நாணம் உள்ளோர் வேடம் இல்லை என்றெனில், வேடம் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, எந்த வேஷம், சாமியாருக்குள்ள வேஷம், சாதுக்களுக்குள்ள வேஷம், அது எந்த வேஷம் இல்லை வேணாலும் பரவாயில்ல, அவர்கள் வந்து நன்முகத்தார், கடவுள் அருளுக்கு தகுதியானவர்கள். நாணம் உளதாக வேண்டுவோர் நக்கன்பால் நாணமுள வேடன் மன்னி நிற்பாரே. அப்ப உண்மையுமே அறிவு உள்ளவங்க இந்த புறத்துல இருக்கிற வேஷங்களை பத்தி, புறத்துல இருக்கிற விஷயங்களை பத்தி பற்றுகள் இல்லாம கடவுள்களால் பற்று உள்ளவராக இருப்பார். கடவுள் அருளை பெறணும், அதுக்குண்டான பக்குவத்தையும் அதற்குண்டான அறிவுகளையும் அதற்குள்ளான ஞானத்தையும் பெற்று இருப்பார்கள் அப்படின்னு திருமந்திரம் 668வது பாடல்ல நமக்கு இந்த தகவலை சொல்லுது. அப்ப இந்த பாடல்கள் என்ன சொல்ல வருதுனாக்க, நாணம் இல்லாமல் நீங்க எவ்வளவு வேஷங்கள் பூண்டிருந்தாலும் அது பயனற்றது. நாணம் இல்லாமல் நீங்க எவ்வளவு ஆசிரமங்கள் சாமியார்களாக நீங்க தெரிஞ்சாலும், குருமார்களாக தெரிஞ்சாலும், குருமார்கள் என்ற வேடத்தோடு இருந்தாலும், குருமார்கள் என்ற ஒரு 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 கட்டமைப்போடு நீங்க இருந்தாலும் அதுல பயன் இல்லை. அப்ப இங்க என்ன தேவைப்படுதாக்கா, இங்க வந்து அறிவு தான் கடவுள். அறிவே வடிவெனும் அருட்பெரும் ஜோதி, வள்ளல் பெருமான அருட்பால சொல்றாரு. இப்ப அறிவு தான், அறிவு வடிவோடு தான் நாம இங்க இருக்கணுமா தவிர புறத்தில் இருக்கிற காவி ஆடையோடையோ அந்த ஆடையோடையோ இந்த வேடத்தோடோ அந்த வேடத்தோடு இருப்பதில் எந்த பயனும் இல்லை. சரி, வள்ளலார் வந்து வெள்ளை ஆடை கொடுக்க சொன்னாரே, தலையை மறைக்க சொன்னார்னா தலையை மறைச்சு, அது ஒரு காரணத்துக்காக தலையை மறைக்க சொன்னார். வெள்ளை ஆடையை வந்து அமைதியினுடைய சின்னம். அதை வந்து நம்ம வந்து ஒரு வேடம் அப்படின்னு சொல்லி வெள்ளையாடை உடுத்திக் கொள்ளலாம், தலையை மறைத்துக் கொள்வதை பற்றி நம்ம இங்கே விமர்சனம் செய்ய வரல. தனியா சாமியாரு, தனியா ஒரு சாதுக்கள், தனியா ஒரு இதுன்னு நம்ம எதுவும் அதற்கான ஒரு வேடம், அதற்கான ஒரு விஷயமாக நம்ம எதுவும் இங்கே செய்ய வேண்டியதெல்லாம் சொல்றோம். பெருமான் வெள்ளை ஆடையை வைத்துக்க சொன்னார். என்னுடைய பார்வையில அதையே கூட ஒரு அளவு தான். அதற்கு கடந்து வள்ளல் பெருமான் கடவுள் வந்து அதையெல்லாம் பார்ப்பதில்லை. நீ எந்த ஆடை உடுப்பது கூட பார்ப்பதில்லை. வெள்ளை ஆடையை நம்ம குறை சொல்லலை. வெள்ளை ஆடை அவரவர் விருப்பப்படி பெருமான் சொன்னபடி பயன்படுத்திக்கலாம். பட் நீங்க வெள்ளை ஆடை உடுத்த முடியவில்லை என்னால அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை. வள்ளல் பெருமான் சொன்ன முக்கிய அம்சமாகிய கருணை, கருணையை மட்டும் உங்க உள்ளத்தில் வளர்த்து கொண்டு வந்தா இறைவன் வந்து நீ எந்த ஆடையை கூட அவர் குறிப்பிட கன்சிடர் பண்ண போவதில்லை. என்னுடைய வேலை சூழ்நிலை, என்னுடைய நாட்டு சூழ்நிலை, என்னுடைய வாழ்கின்ற அந்த அந்த நாட்டில் இந்த கலாச்சார சூழ்நிலை, அதனால என்னால் வெள்ளை ஆடை அணிய முடியலன்னா கூட கவலை, அதெல்லாம் ஒரு பெரிய குற்றமாக கடவுள் பார்க்க போவதில்லை. ஏனென்றால் அதற்கான பாடல்களும் வள்ளல் பெருமான் இங்கே சொல்றார். தோத்திரம் புகழேன் பாத்திரம் அல்லே ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. வள்ளல் பெருமான் ஏதாவது தோத்திரங்களை பண்ண சொல்றாரா? ஒரு பூஜைகள், பஜனைகள், பெரிய பெரிய ஒரு சாஸ்திரங்கள், வேற ஓது முறைகள், இந்த மாதிரிலாம் ஏதாவது சாஸ்திரங்கள் பண்ண சொல்றாரா? தோத்திரம் பண்ண சொன்னாருனாக்க அந்த தோத்திரத்துக்குள்ள சரியகிரிய வழிபாடுகளை வள்ளல் பெருமான் வலியுறுத்தி. அதுக்கடுத்து பாத்திரம், அருள் பெறுவதற்கான ஒரு பாத்திரம் ஏதாவது இருக்குதா அப்படின்னா அந்த பாத்திரம் வந்து இதுக்கு எதுவும் இல்லை. இதுக்கு ஒரே பாத்திரம் என்னன்னா உள்ளம் தான். உள்ளம் கருணையாக இருக்கணும், உயிர் வந்து கருணையாக இருக்கணும், மனம் வந்து கருணையா இருக்கணும். இதற்கு ஏற்ப நம்முடைய உடம்பு வந்து செயல்படணும், அவ்வளவுதான். நீ எந்த ஆடை உடுத்திருக்கு ஜீவவாணியம் பண்ற, நீ எந்த ஆடை உடுத்திட்டு கடவுளை வழிபாடு பண்ற அப்படி என்பதெல்லாம் இல்லை. அதாவது புறத்துல ஒரு அளவுக்கு இது ஒரு வெள்ளை ஆடை உடுத்துவது நன்மை புறத்துல. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நம்ம இதையெல்லாம் கடந்து வாழக்கூடிய, கடந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. தனு கரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஒரு அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. தனுன்னா அந்த உடம்பு, இந்த உடம்பு என்ன பண்ணிருக்குது, தாடி வச்சிருந்தா, முடி வச்சிருந்தா, கட்டிங் பண்ணிருந்தா, அந்த உடல் நிலைகளையும் கடந்து தனு கரணாதிகள் மனோ புத்தி சித்தம் அகங்காரம் கரணாதிகளையும் கடந்து, தனு கரணாதிகளை கடந்து நம்ம கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு அனுபவமாக இறைவன் இருக்கிறார். அப்ப இதெல்லாம் நம்ம ஒரு லட்சியம் வச்சுக்கிட்டு இதுக்கான ஒரு பாவனைகள் செய்துட்டு இந்த பாத்திரத்தோட ஆகணும், அந்த பாத்திரத்தோட ஆகணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இது ஒரு லட்சியம் வைத்துக்கொண்டு நம்ம இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. சன்மார்க்கம் மிக மிக எளிமையான மார்க்கம். சன்மார்க்கம் சகஜமான மார்க்கம்.
திருக்குறள்ல திருக்குறள் ரொம்ப தெளிவாக இருக்கும். வள்ளுவரே அந்த காலத்திலே வந்து வள்ளுவருடைய காலம் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே சாமியாருக்குள்ள சடாமுடிகள், நிறைய தாடிகள், ஒரு சாமியாரா ஒரு சித்தரா இப்படிதான் இருப்பார் அப்படின்னு அவர்களுக்கான ஒரு பாத்திரம், ஒரு வேடம் இருக்கும். ஆனால் அந்த காலகட்டத்திலே வள்ளுவர் திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்றார், மழித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்தது கெடுத்து விடுங்க. இப்படிதான் ஷேவ் பண்ணிட்டு இருக்கணும், இப்படிதான் தாடி வளர்த்துட்டு இருக்கணும் அப்படி என்பது கூட தேவையில்லைங்கிறார். உலகம் எதை விரும்புதோ, உலகம் வந்து பொருளாதாரத்தை விரும்புது, மாயையை விரும்புது, அதை நீ வெறுத்துட்ட, மாயையை நீ வெறுத்துட்டீனாக்க உலகத்தை பற்றி நீ கவலைப்பட வேண்டியது இல்லைங்கிறார். உலகம் உன்னை சாமியார்னு சொல்லணும், உலகம் வந்து உன்னை குருநார்னு வணங்கணும், அதை பற்றி நீ எதையுமே கவலைப்பட வேண்டியதில்லை. ஏனென்றால் நீ வந்து உலகத்திலே இச்சை இல்லை, உலகத்திலே பற்றுகள் இல்லைன்னா நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ உலகத்துக்காரனுக்கு ஒரு அடையாளமாக நம்ம காட்டிக்கணும், நான் ஒரு சாமியாராக காட்டிக்கணும், ஏன்னா நான் வந்து ஒரு சாதுக்களாக காட்டிக்கணும், நான் வந்து ஒரு வள்ளலாரை வணங்குவனா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேணா இந்த வேஷங்கள் வேணா தேவைப்படலாம். ஆனால் அருள் பெறுவதற்கு இந்த வேஷங்கள் உதவ போவதில்லை. ஏன்னா தோத்திரம் புகழேன், பாத்திரம் அல்லேன்ற, பாத்திரம் இல்லை இருந்தாலும் எனக்கு கடவுள் அருள் பண்ணார் இல்லையா அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றார். சகஜமாக வள்ளல் பெருமான் வந்து வாழ சொல்றார். வள்ளல் பெருமான் வந்து தன்னை அடையாளப்படுத்திக்காம சகஜமாக வாழுக. பட் அது சகஜமாக வாழ்றதுக்காக நம்ம வந்து ரொம்ப மாடர்ன் ட்ரெஸ்ஸு, ரொம்ப அழகு விலை உயர்ந்த ட்ரெஸ்ஸுகள் இதை போடணும் அப்படி என்பது நம்முடைய பேச்சு நோக்கம் இல்லை. எந்த நாட்டில், எந்த தேசத்துல, எந்த ஊர்ல நீங்க வந்து பிறந்திருக்கின்றோம், அதற்குண்டான ஒரு கலாச்சாரம், ஒரு பண்பாடுகள் இருக்கு. அந்த பண்பாட்டுக்குள்ள உடைகளை நீங்க வந்து போட்டுக்கிட்டால் அதனால் தவறு கிடையாது. அதனால் கடவுள் வந்து உங்களுக்கு அருள் பண்ண நம்மளை தடுக்க போவது இல்லை. ஐயோ இவனை வந்து இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறான், இவன் இந்த மாதிரி உடை அணிஞ்சிக்கிறான், இந்த மாதிரி தன்னை அழகுபடுத்திக்கிறான், அதனால இவனுக்கு வந்து நம்ம அருள் பண்ணக்கூடாதுன்னு அவர் அந்த தரத்தை, அந்த தராதரத்தை கடவுள் பார்ப்பதில்லை. கடவுளுடைய பார்வையில எதை அவர் பார்க்கிறாருனாக்க, நீங்க செய்கின்ற ஒவ்வொரு நினைப்பு எப்படி நினைக்கிறீங்க, உங்க எல்லா உயிர்களை பற்றி, உங்களை பற்றி, கடவுளை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க, ரெண்டாவது நீங்க என்ன சொல்றீங்க, கடவுளை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க எப்படி கடவுளை புரிஞ்சு வச்சுக்கிறீங்க, கடவுளை எப்படி நீங்க வந்து புரிஞ்சு வச்சுக்கிறீங்க, நீங்க எப்படி செயல்படுறீங்க, இந்த உலகத்தை, உயிர்களை, மற்றவர்களை நீங்க எப்படி நினைச்சு எப்படி புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறீங்க, எப்படின்னாக்க எல்லா விஷயத்திலும் நம்முடைய சொல், நம்முடைய செயல், நம்முடைய எண்ணம், நம்முடைய பார்வை, இவை எல்லாவற்றிலும் கருணை இருக்கின்றதா?
கருணை முழுமே பூரணமாக இருக்குதா? அதை தான் கடவுள் பார்க்குறார். அவனுடைய செயல்பாடுகளில் கருணை இருக்குதா? அவனுடைய வார்த்தையில கருணை இருக்கிறதா? அவனுடைய சொல் வார்த்தையில கருணை இருக்கிறதா? அவன் ஒரு விஷயத்தை பார்க்கிற பார்வையில கருணை இருக்குதா? இதைத்தான் கடவுள் பார்க்கிறார். கடவுள் இந்த தராதரத்தை தான் பார்க்கிறார். ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன். வள்ளல் பெருமான் எங்கேயாவது நான் இந்த உடை அணிந்து தான் அருள் பெற்றேன், நான் இந்த வேஷத்தோடு இருந்து தான் அருள் பெற்றேன் அப்படின்னு நீங்க எங்கேயாவது சொல்லியிருப்பாரா அப்படின்னாக்க எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டார். அதற்கு பதிலாக ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன். வள்ளல் பெருமான் எதை கொண்டு அருள் பெற்றார்? ஈரம், இரக்கம். ஈரம் என்பது இரக்கம். இப்ப இரக்கத்தோடையும் எல்லா உயிர்கள் பால் கருணையோடையும் கடவுள் மால் தீராத அன்பு. ஒரு காலகட்டத்தில் அன்பு வச்சுட்டு அப்புறமா கடவுள் மேல வெறுப்பு வந்தது. கடவுள் நல்லது செஞ்சா கடவுள் நல்லதுங்கிறது. சன்மார்க்கத்துக்கு வர்றது. சன்மார்க்கத்துக்கு வந்த பிறகு கடவுள் நல்லது கொஞ்சம் செய்வார், ஆகா பரவாயில்ல நான் வள்ளலாரை வணங்கினேன், எனக்கு நல்லதெல்லாம் நடக்குதுங்கிறது. அப்போ நம்ம கர்ம வினைகள் படி நமக்கு வந்து துன்பங்கள் வரும். ஐயோ நான் வள்ளலாரை வணங்கினேன், எனக்கு எல்லாம் கருணை பண்ணல, சன்மார்க்கத்துக்கு வந்துட்டேன், எனக்கு நான் அவ்வளோ கஷ்டப்படுறேன், சன்மார்க்கத்துக்கு வந்த பிறகு தான் நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், சன்மார்க்கத்தில் வந்த பிறகு எனக்கு கடன் அடைச்சி விடல கடவுள், சன்மார்க்கத்துக்கு வந்த பிறகு எனக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணலை, நான் எதுக்கு இதெல்லாம் வணங்கிக்கிட்டு அப்படி கடவுளை வந்து நிந்தனை செய்வது. கடவுளை நிந்தனை செய்து பாவத்தை பெற்றுக் கொள்வார்கள். ஏன்னா கடவுள் வந்து நிந்தையில்லார் நெஞ்சகத்தில் நிறைந்தானேம்பர். யாரு கடவுளை நிந்தனை செய்யாம எந்த உள்ளம் இருக்கிறதோ அந்த உள்ளத்தில் தான் கடவுள் வந்து அமருவார். அப்ப கடவுளை நமக்கு அதை செய்யலை இதை செய்யலை எப்பயுமே கடவுளை நிந்தனை செய்யறது. என்னது கடவுளுக்கு கரெக்ஷன் சொல்றது. கடவுள் இப்படி பண்றதுக்கலாம். வள்ளலாருக்கு வந்து நண்பர்கள் வந்து கொடுத்த காசு வந்து கிணத்துல போட்டேன் குளத்துல போட்டேன்னு சொல்றாரு. ஏன் வள்ளலார் வந்து அப்படி செஞ்சிருக்கணும்? அந்த காசுகளை வச்சு ஜீவகாரணி செஞ்சிருக்கலாம், சன்மார்க்க சபை கட்டிருக்கலாம் அப்படின்னு கடவுளுக்கே கரெக்ஷன் சொல்றது. அதாவது பொருள் தன் கையில் வைத்திருந்தாலே அதனால் இருள் வருங்கிறார். பொருளினால் இருள் வரும் என பயந்தே அப்படின்னு பிள்ளை பேர் விண்ணப்பத்தை சொல்றார். பொருள் நம்ம கையில வச்சிருந்தாவே அதனால நமக்கு இருள் வரும், நம்முடைய அறிவு மறைக்கப்படும். அப்ப மறைக்கப்படும் போது கடவுளை அடையக்கூடிய அந்த பாதையை வந்து தடைப்படுங்கிறார். அப்படியே கொண்டுதான் வள்ளல் பெருமான தன் கையில் இருந்த அன்பர்கள் கொடுத்த அன்பினால் அன்பர்கள் கொடுத்த காசையெல்லாம் கிணத்திலையும் குளத்திலையும் வீசினேங்கிறார். நாம் என்ன பண்றோம்? ஏன் அப்படி வேஸ்ட் பண்ணணும்? அந்த காசை வச்சு ஜீவகாருண்யம் பண்ணலாமே, அந்த காசை வச்சு சாப்பாடு போடலாமே, அந்த காசை வச்சு ஏழைகளுக்கு கொடுக்கலாமே, இப்படி கரெக்ஷன் சொல்றோம். ஸோ இந்த மாதிரியான ஒரு கடவுளுக்கே நம்ம கரெக்ஷன். கடவுள் வந்து 12 அறிவிலிருந்து செயல்படுறாரு. நம்ம 6 அறிவிலிருந்து கடவுளுக்கு நம்ம வந்து கரெக்ஷன் சொல்றோம். அவர் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் அவர் வாழ்க்கையில நமக்கு உதாரணமாக காட்டுகின்ற சொல்லுகின்ற ஒவ்வொரு விஷயங்கள்லையும் மேன்மையான பூரணமான ஒரு விளக்கம் இருக்கிறது. நம்ம அறக்குறை விளக்கம் அறக்குறையான ஒரு பக்குவத்தை வைத்துக்கொண்டு இந்த பார்வையோடு கடவுளுடைய செயல்பாடுகளை நம்ம பார்க்கக்கூடாது. கடவுள் நம்ம கொரோனா கொடுத்ததுலேருந்து உலகத்துக்கு இயற்கை பேரழிவுகள் வந்ததுலேருந்து இன்னும் என்ன நடக்க போகிற நிகழ்வுகள், எல்லா நிகழ்வுகளுக்குமே கடவுள் வந்து 100% சரியான ஒரு நிகழ்வுகளை நடத்தி இந்த உலகத்தை வந்து வழி நடத்துறார். அப்ப அப்படி இருக்கின்ற கடவுளோட செயல்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம தீராத அன்பு வைக்கணும். அவர் செயல்களை குறை சொல்றது, அவருடைய செயல்பாடுகளை குறை சொல்றது, அவர்களுக்கே நம்ம குறை சொல்ற அளவுக்கு நமக்கு அறிவில்லை. இப்போ கடவுளுக்கு நம்ம கரெக்ஷன் சொல்ற வேலையை கடவுளுக்கு இப்படி பண்ணிருக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம், கடவுள் இதை செய்யணும், சர்வதேச மையம் வேணும்னா கடவுள் வந்து தடுக்க வேண்டியதானே, சர்வதேச மையம் வேணும்னு சொன்னா கடவுளே வந்து கட்ட வேண்டியதானே, இப்படி கடவுளுக்கெல்லாம் நிறைய சன்மார்க்க அன்பர்கள் நாமும் கரெக்ஷன் சொல்லிக்கிட்டு வரோம். அது வந்து கடவுளை வந்து நம்ம அவமதிப்பது போல ஆகும். எல்லாமே கடவுளுக்கு தெரியும். நாம கேட்டு நம்மள்கிட்ட கருத்து கேட்டு தான் கடவுள் வந்து கண்ணு மூக்கு வாய் எங்கெங்க வைக்கணும் அப்படின்லாம் கடவுள் வைக்கல. கடவுளுடைய செயல்பாடுகள் 100% சரியான வேலையாக இருக்கு. அதை நம்ம புரிஞ்சு கொள்றதுக்கு தான் முயற்சி பண்ணணும். ஏன் கடவுள் இதை செய்கிறாரு? கடவுள் இதுக்கு நல்ல தீமைக்கு கடவுள் காரணம் இல்லை. தீமைக்கு நாம செய்கிற வருகின்ற துன்பத்துக்கு நாம தான் காரணம். நாம செய்கிற வினைகள் தான் நமக்கு வருது. கடவுள் நமக்கு வினை கொடுக்கல, கடவுள் நமக்கு பழி வாங்கலை, கடவுள் நமக்கு துன்பம் தரலை. நம்ம செய்த வினைகள் அவர்களுடைய ஏமாற்றப்படுறோம், அவர்கள் வழிய நம்ம வந்து திட்டப்படுறோம், அவர்கள் வழியே துன்பம் கொடுக்கப்படுகின்றோம். அதுக்கு கடவுள் காரணம் இல்லை, சன்மார்க்கம் காரணம் இல்லை, நம்முடைய வினைகள் அவர்கள் வழியே வருது. இப்படிதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணுமா தவிர கடவுளை நம்ம நிந்தனை பண்றது, கடவுளை நிந்தனை பண்ணால் கடவுள் மேலே எப்படி அன்பு போகும்? கடவுள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும், கடவுள் செய்கிற ஒவ்வொரு செயல்பாட்டுக்கும் அதை ஏற்றுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு, புரியலன்னா கடவுளே எனக்கு புரியல, ஆனாலும் நீ செய்கின்ற செயல்கள் வந்து எல்லாம் சரியாக இருக்கும் இப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு கடவுள் பால் அன்பு வைக்கணும். அப்ப கடவுள் பால் அன்பும் எல்லா உயிர்கள் பால் கருணையும் கொண்டுதான் வள்ளல் பெருமான் இறைவன் அருளை வந்து பெற்றிருக்கிறார். தவிர நான் இந்த வேஷத்தோடு இருந்து, இந்த பாத்திரத்தோட இருந்தேன், அந்த பாத்திரத்தோட இருந்தேன், இந்த பாத்திரத்தோட, இப்படி எந்த ஒரு ஆதாரங்களையும் காட்ட முடியாது. வெள்ளை ஆடை நம்முடைய மனநிலைக்கு நல்லது, ஒரு நம்முடைய பண்பாட்டினுடைய அடையாளம் சொன்ன வெள்ளை ஆடை செய்து கொள்ளலாம், தவறுகள் கிடையாது. தலையை மூடிக்கொள்ளலாம், தவறுகள். ஏன்னா உடல்ல சத்தெல்லாம் மேல்நிலை சுக்கிலம் வந்து காய்ஞ்சி போடுன்னு வள்ளல் பெருமான் சொல்றாரு. பட் அதையே வந்து ஒரு வேஷமாக, அதையே வந்து ஒரு வேடமாக நம்ம அணிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இயல்போடு இயல்பா மறைக்கணும், அவ்வளோதான், அழகா மறைச்சிக்கிட்டு நாம் வந்து செய்திடலாம். இது அவரவருடைய விருப்பத்தை சார்ந்தது. ஆனாலும் ஒரு வேஷம் கொண்டுதான், ஒரு அடையாள சின்னம் கொண்டுதான் கடவுள் அருளை நான் பெற முடியும் என்பது சன்மார்க்கத்தில் கிடையாது. ஈவன் மற்ற மார்க்கத்தில், சித்த மார்க்கத்தில் கூட கிடையாது என்பதற்கு நான் திருவள்ளுவருடைய திருக்குறளையும் திருமந்திரத்தினுடைய பாடல்களையும் நம்ம சான்றுகளாக வச்சு பார்க்கணும். ஸோ அதனால் ஞான வேடம் என்பது இங்கே அவசியமற்றது. அதுக்கு பதிலாக இங்கே ஞானம்தான் நமக்கு வந்து அவசியமானது என்பதை நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ சன்மார்க்கத்தில் பயணிக்கின்றவர்கள், நான் இந்த ஊரில் இருக்கிற இந்த வேலை செய்கிறேன், இந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், என்னால் வந்து அந்த ஆடை செய்ய முடியல, இந்த ஆடை போட முடியல, இதை மறைக்க முடியல, அதை மறைக்க முடியலன்னா நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. கருணையாக இருங்க. நம்ம குறைகள் எதுவாக இருந்தாலும் குற்றம் செய்யினும் குணமாக கொண்டு நம் அற்றம் தவிக்கினும் ஐயர் பதத்திற்கு அபயம் அபயம். எவ்வளோ குற்றங்கள் செய்தாலும் கருணையாக இருக்கின்றமா, அதை தான் கடவுள் வந்து பார்க்குறாரு. ஜீவகாருண்ய ஒழுக்கத்துல வள்ளல் பெருமான் ரொம்ப சொல்றாரு, எச்சரிக்கை உடையவர்களாக இருந்தாலும், எந்த தேசத்தவர்களாக இருந்தாலும், எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், ஜீவகாருண்ய ஒழுக்கமுடைய சம்சார்கள் அனைவரும் கடவுளுடைய அருளுக்கு முழுவதும் பாத்திரமாவார்கள் அப்படின்னு வள்ளல் பெருமான் சொல்றாரு. எச்சரிக்கை நம்ம எதை தெரிஞ்சு தெரியாம சில பொய்கள் சில சின்ன விஷயங்கள் செய்து கொண்டு இருந்தா கூட அதையும் கூட வந்து கடவுள் வந்து மன்னிக்க தயாராக இருக்கிறார். கடவுள் பார்க்கறது கருணையான உள்ளம், எல்லா உயிர்களும் தன்னூர் போல் நினைக்கின்ற உள்ளம் தான் பார்க்கணும். நிறைய சாமியார்கள், நிறைய சாதுக்கள், நிறைய குருமார்கள் எல்லாம் நிறைய வேஷத்தோடு இருப்பாங்க. பயங்கரமா கருணை இல்லாம கோபப்படுவாங்க, கருணை இல்லாத தவறு பண்ணுவாங்க, கருணை இல்லாம மற்றவங்க ஏசுவாங்க, தனக்கு கீழே இருக்கிறவங்கள கீழே இல்லாதவங்கள ட்ரீட் பண்ணுவாங்க, தனக்கு மேலே இருக்கிறவங்கள ரொம்ப கடவுளாக ட்ரீட் பண்ணுவாங்க. சமரசம் அவங்கள்ட்ட இருக்காது. அப்ப எவ்வளவு வேஷத்தோடு இருந்தாலும் எவ்வளோ வேடத்தாரிகளாக இருந்தாலும் என்ன பயன்? எந்த பயனும் இல்லை. அதுதான் நாணம் இருக்க வேண்டும். எல்லாருக்கும் தன்னுயிர் போல் நினைக்கின்ற நாணம் தான் நமக்கு தேவையே தவிர எந்த வேஷம் நமக்கு தேவையில்லை. ஸோ அருட்பாவை புரிந்து கொள்ளணும். தினசரி 6 வேளை வழிபாடு. கடவுள் அருளை பெறுவதற்கு வள்ளல் பெருமான் சொல்லுகின்றது தினசரி 6 வேளை வழிபாடு. அதுக்கடுத்து தினசரி அருட்பா படித்து சத்திய விசாரம் செய்வது 2. அடுத்தது நம்ம தரத்துக்கு ஜீவகாரணி செய்வது. மூன்றே விஷயம்தான். நீ எந்த உடை போட்டிருந்தாலும் வள்ளல் பெருமான் அதை கன்சிடர் பண்ண போவதில்லை. நீ எந்த கலர் ட்ரெஸ் போட்டிருந்தா கூட அதையும் கடவுளை வந்து உங்களை பார்க்க போறதில்லை. அதுக்கு பதிலாக தினசரி நீங்கள் வந்து ஜீவகாருண்யம் செய்கிறீங்க. உங்கள் தரத்துக்கு உங்களால் முடிஞ்சது ஒருத்தவங்களுக்கு 2 பேர்த்துக்கோ ஏழைகளுக்கு உணவு கொடுத்தா கூட போதுமானது, உங்கள் தரம் தான். ரெண்டாவது தினசரி அருட்பா படிக்கணும், தினசரி அருட்பா படிக்கணும். மூன்றாவது தினசரி கடவுளை வழிபாடு பண்ணணும். இந்த 3 விஷயங்களை கடவுள் அடிப்படையாக வைக்கும். இந்த 3 விஷயங்கள் அடிப்படை. இதுக்கு மேலே மற்ற மற்ற சன்மார்க்க விஷயங்கள் பண்ணுவது அவருடைய பக்குவத்தை பொறுத்தது நன்மை, அவருடைய திறமை, அதை பாராட்டுக்குரியது. ஆனால் அந்த 3 விஷயங்கள் வந்து கட்டாயமாக செய்ய வேண்டும். 3 விஷயங்கள் செய்து கொண்டு நீங்கள் எந்த வேடத்தோடு இல்லாமல் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக நிச்சயமாக கடவுளுடைய அருளுக்கு முழுவதும் பாத்திரமாவீர்கள். கடவுள் உங்களுக்கு அருள் பண்ணுவது சத்தியம் சத்தியம். ஆனால் இந்த 3 விஷயங்களையும் தினசரி நீங்கள் வந்து கடைபிடித்தீர்கள் என்றால் நமக்கு எல்லாம் கடவுள் அருளை கிடைப்பது சத்தியம், நித்தியம், நித்தியம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணையே அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. நல்லதொரு மீண்டும் ஒரு நல்லதொரு சிந்தனையில் நாம் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.